ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இன்றைய தினம் பரமக்குடி ஓட்டப்பாளம் சந்திப்பு அருகே ஒரு மிகப்பெரிய மக்கள் துறல் போராட்டம் நடைபெற்றது இந்த போராட்டத்தினுடைய வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கின்றோம் தொடர்ச்சியாக விடுதலை போராட்ட வீரர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவாக பேசும் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய கோருகின்றோம் அதேபோல தென் தமிழகத்தில் தொடர்ச்சியாக சாதிய ரீதியான படுகொலைகளில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு துணையாக இருப்பதோடு விடுதலை போராட்ட வீரர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது அரசு விழா கெட்டக்கூடாது அரசு விழா நடத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்ற நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய செயல்பாட்டை கண்டிப்பதோடு குற்றச்செயல்களுக்கு செயல்களுக்கு பின்புலமாக இருக்கின்ற ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய வங்கிக் கணக்கை ஆய்வுக்கு உட்படுத்தி ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம் தென் தமிழகத்தில் தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் பெரியவர்கள் படுகொலை செய்யப்பட்ட வழக்குகளை முறையாக காவல்துறை கையாளாமல் முறையான குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யாத காரணத்தினால் குற்றவாளிகள் பிணையில் வந்து மீண்டும் மீண்டும் கொலை செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள் தேவேந்திரபுல வேளாளர் இளைஞர்களும் தேவேந்திர குல வேளாளர் மக்களும் படுகொலை செய்யப்பட்ட வழக்குகளை சிறப்பு நீதிமன்றங்களில் விசாரணைக்கு உட்படுத்தி குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும் அதோடு வீரன் சுந்தரன் ஐயா வீரன் சுந்தரனிங்களார் போக்குவரத்து கழகம் துவங்கி இன்றைய ஐயா இமானுவேல் சேகரனாருடைய மணிமண்டபம் வரை தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கும் சமூக நல்லிணக்கத்திற்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சாதி வெறி கும்பல் மீது தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் உரிய நடவடிக்கை நடவடிக்கை எடுத்து இந்த தென் தமிழகத்திலே சாதிய மோதலுக்கு ஒரு மோதல் உருவாமல் சமூக நல்லிணக்கத்திற்கு உருவாக்க தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் வாழ்கின்ற அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களின் சார்பாகவும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற தமிழகம் தழுவி வந்திருக்கின்ற அனைத்து அமைப்புகளும் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஈடுபட்டிருக்க இந்த கைதுக்கு காரணம் என்ன இந்த நாங்கள் வந்து அற போராட்டத்திற்கு முறைப்படியான அனுமதி கொடுத்திருந்தோம் முறைப்படியாக அனுமதி கேட்டு நாங்கள் மனு கொடுத்திருந்தோம் காவல்துறை தொடர்ச்சியாக